Madurai மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க கொடிக்குளம் கிராமத்தில் பசுமை சூழ இருக்குது இந்த நல்லதங்காள் கோவில். ஊர் மக்கள் யார்கிட்ட இன்னைக்கு கதை கேட்டாலும் பஞ்சத்தில் இறந்த தெய்வமாக தான் நல்லதங்காள சொல்கிறாங்க.
நல்லதங்கா வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வத்ராப்பு. வாக்கப்பட்டது மானாமதுரை. மானாமதுரையில் வந்து பஞ்சமாகி போகுது. பிள்ளைகளுக்காச்சும் பசி ஆத்துவோம்னு சொல்லி அண்ணன் மட்டுக்கு வருது. அண்ணன் இடையில வரும்போது தங்கச்சி வாமா, அண்ணன் வேட்டைக்கு போகிறேன். அண்ணன் வேட்டைக்கு போகும்போது மதினி இருக்கா, அங்கே போய் நீ போய் அந்த மதினி நல்லா கவனிச்சுக்கிடுவா, அங்கே போவோன்னு சொல்லும் போது நல்லதங்காம போயிடுது. போகும்போது என்ன செய்யுது, மூலிலங்காவர் வந்து கதவை அடைச்சி போடுது. கதவை அடைச்சனுமே மூலிலங்க கேட்டாங்க, அண்ணி நான் வந்து நல்லதாங்க வந்திருக்கேன், தரணி தரணின்னு சொல்லும் போது திறக்க மாட்ட முடியாது. பக்கத்தில் இருந்த வேலைக்காரி வந்து என்ன செஞ்சிருக்கா, கூழு பானையை வா வா நான் வந்து சாப்பாடு போகிறேன்னு சொல்லி, அது ஏண்டி நான் என் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு எனக்கே துரோகம் செய்தான்னு சொல்லும் போது அந்த கூழு பானையும் போட்டு களத்தாங்கி போட்டு களத்தாங்கி போட்டோன்னுமே பிள்ளையை வந்து அதை நக்கி சாப்பிடுது. சாப்பிடும்போது அந்த பிள்ளையை கையும் பிடிச்சி வெட்டி விட்டுருது. அப்போ நம்ம இருந்தனா நல்லாட்டினான்னு சொல்லி நல்லதாங்க வந்து ஏழு பிள்ளைகளை கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு நல்லதம்பி வந்து வீட்டுக்கு வரும்போது எங்கே என் தங்கை வந்துச்சுல எங்கன்னு கேட்டு முள்ளுவாங்கரை கேட்குறாப்புல. கேட்கும் போது இல்லை உன் தங்கச்சி வந்துச்சு, நான் பாலும் பழமும் அம்புட்டும் கொடுத்தேன், இங்கே வேணாம்னு சொல்லி கோவிச்சு போயிட்டான்னு சொல்லும் போது அந்த வேலைக்காரியிலேருந்து நல்லதம்பி சொல்லி போடுது. ஐயோ அப்பா என் தங்கச்சியை காணுமே ஐயோ அப்பான்னு சொல்லி போய் இருக்கும்போது நல்லதம்பி வந்து அப்படி தண்ணியை கொடுக்கும்போது ஒரு முடியும் அதுவுமா இருந்திருக்கு. தங்கச்சி முடியும்னு சொல்லும் போது அப்படி மறந்துருச்சு. தங்கச்சியை வந்து தங்கச்சி பிள்ளையில வந்து இறந்து வச்சு நம்ம இருந்தனா இல்லாட்டி நாண்டு அவரா தானா குத்தி அவரா செத்து போறாரு. காசிராஜா வந்து நல்லதாங்காட்டு வந்தனுமே காசிராஜா நம்ம பொண்டாட்டி பிள்ளையில ரொம்ப நாள் ஆயிடுச்சு போய் நம்ம போய் பொண்டாட்டி பிள்ளையில பாட்டு வரும்னு சொல்லி அங்கேருந்து வரும்போது நல்லதாங்க வந்து கிணத்துக்குள்ளே போகும்போது தாலி கயிறை அவுத்து அந்த கிணத்து மேட்டில் வச்சிருக்கு. அப்போ வந்து யாருக்கும் கண்ணுக்கு தெரியக்கூடாது, என் புருஷனுக்கு மட்டும்தான் அந்த தாலிக்கு தாலியே கட கண்ணுக்கு தெரியணும், யாருக்கும் கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அவர் காசிராஜா வந்துடுறாரு. தண்ணி குடிக்க வரும்போது என் தாலி தெரிஞ்சிருக்கு. ஐயோ என் பொண்டாட்டி தாலின்னு சொல்லும் போது மச்சான் ஒரு நல்லதம்பி செத்து கிடக்காரு. செத்து கிடக்கும்போது ஐயோ அப்பா நான் அம்மா நான் வந்து பிள்ளைகளை பார்த்து நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளையும் செத்து போச்சு மச்சனும் செத்து போச்சு, என்ன செய்யுது ஐயோ அப்பான்னும் போது ஒரு ஒரு மரம் வந்திருக்கு, புளிய மரம். இந்த மரத்தில் வந்து நம்ம இருந்த நல்லா நாடு நாடு தங்க போயிடுறாரு. நாட்டு தங்க போகும்போது அந்த அந்த மரமே ஒடிஞ்சு விழுந்து போகுது. அப்போ சிவன் இருந்திருக்காரு அந்த இடத்துல. அப்போ வந்து சிவன் வந்து என்ன செஞ்சிருக்காரு, ஒரு இதாக எடுத்து அந்த காசிராஜன் செஞ்சார், நீ இருந்துக்கிட்டே என் பிள்ளை குட்டியில் போய் நீ கொண்டு விட்டியா, அப்போ உனக்கு என்னதுக்கு சிலை, உனக்கு எதுக்குன்னு சொல்லி சிவன் எடுத்து கிணத்துக்குள்ளே போட்டுறாரு, நீயும் போன்னு சொல்லி. அப்போ சிவனா வந்துடுறாரு. சிவனா வந்தனுமே, வாப்பா நீ அண்ணன் தங்கச்சியாக எடுத்துக்காட்டாக நீ வந்து ஒரு தெய்வமாக இருக்கணும், உனக்கு படை உயிராக படைச்சி விட்டுறேன் வான்னு சொல்லும் போது நல்லதாங்க சொல்லிருக்கு, இல்லை நான் இல்லை நான் வந்து உசுராக படைச்சோம்னு உலகத்தில் யாரும் நிற்க இடம் இருக்காது, எது இடம் இருக்காது, நான் செத்தது செத்ததாக இருந்துட்டு போகிறேன்னு சொல்லி இருந்திருக்கும் போது சிவன் வந்து நீ ஒரு அண்ணன் தங்கச்சியாக நீ வந்து ஒரு கடவுளாக இருக்கணும், ஒரு தெய்வமாக தெய்வமாக இருக்கணும்னு சொல்லி அப்போ தான் அந்த நல்ல தம்பி நல்லதா நல்லதாங்க ஒரு தான் அண்ணன் தங்கச்சியாக ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கோயில். இப்படி தான் அண்ணன் தங்கச்சி வந்து பாசத்தில் வந்து இதாக சொல்லி தான் நல்லதாங்க நல்ல தம்பிக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் குலதெய்வமாக வச்சு நான் கும்பிட்றோம்.
இதுதான் இன்னைக்கு சொல்லப்படுற நல்லதங்காள் வரலாறு. தன்னுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லாமல் பஞ்சத்தில் தவிச்ச ஊர் மக்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் கிட்டே இருந்த சொத்தை முழுக்க அடமானம் வச்சு கஞ்சி காய்ச்சி கொடுத்தவங்க தான் நல்லதங்காள். ஒரு கட்டத்தில் கைவசம் இருந்த செல்வம் எல்லாமே தீர்ந்து போக தன்னுடைய சொந்த ஊருக்கு கிளம்புனாங்க. அங்கே அண்ணன் வீட்டில் மக்கள் எல்லாரும் பட்டினி கிடக்கிறத சொல்லி முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு கேட்க அண்ணன் மனைவி முடியாதுன்னு சொல்ல மனசு தாங்காமல் இறந்து போனாங்க. இப்படி ஊருக்காக வாழ்ந்த நல்லதங்கால ஊர் மக்கள் எல்லாருமே சாமியாக கும்பிட்டாங்க. விருதுநகர் வத்ராப்பு கிராமத்தில் தான் நல்லதங்காள் சமாதி இருக்கிறதா மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. அங்கே அவங்களுக்கு ஒரு பெரிய கோவிலும் இருக்குது. அங்கே இருக்க நல்லத்தங்காளுக்கு இந்த உசிலம்பட்டி கொடிக்குளத்தில் கோவில் வந்தது ஒரு தனி கதை.
நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேர், மஞ்சி ஒஞ்சி ரெண்டு பேர் தான். அவன் எங்களுக்கு இந்த களநாட்டில் என்னன்னு தெரியாது. நாங்கள் அந்த அழகுமலைக்கு அந்த புறம் மலை ம மலையில் குடியிரு அங்கே அந்த பக்கம் கீழ்நாட்டில் குடியிருந்தவங்க குடியிருந்தவே அங்கே பஞ்சம் ஆயிடுச்சு. அப்படி ஒரு காலத்தில் இருக்கிற போது ரொம்ப பஞ்சம் ஆயிடுச்சு. பஞ்சமாக அந்த மூத்தவன் சொல்லியிருக்கான், தம்பி இப்படி எங்கே இருந்தோம்னா நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்படியே வாடா மதுரைக்கு மேற்க போவோம், பொழப்பம்டா வாடான்னு கூப்பிட்டு வந்துட்டேன். மதுரை கிட்ட வந்து அவன் மூத்தவன் என்ன சொல்லியிருக்கான், சரி ரெண்டு பேரும் ஒன்றா போய் என்ன பண்ண போகிறோம், நீ மேற்க போ நான் தெற்க போகிறேன் அப்படின்னு அந்த மூத்த ஆள் தெற்க போயிட்டான். அப்படியே போய் வத்ராப்பு போயிட்டான். வத்ராப்புல போய் ஐயர் வீட்டில் பண்ணைக்கு சேர்ந்து புருஷன் பொண்டாட்டியும் பண்ணைக்கு சேர்ந்து அங்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இவன் பண்ணைக்கு போன புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பண்ணைக்கு போனவங்க அங்கே இருக்கிற போது இது ராத்திரியில் வந்ததும் அன்றாடு உனக்கு ஒசிப்பு இருக்குது. அப்போ இவன் சொல்லியிருக்கான், சாமி எங்களுக்கு நாங்களே வகுத்து கஞ்சிக்கு வந்து பண்ணைக்கு இருக்கோம், எங்களுக்கு பிள்ளை குட்டி பிறந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு மாட்டிட்டு தூக்கி போட்டேன். சரின்னு விட்டுட்டு அப்புறம் கொள்ள நாள் கழிச்சு வந்ததும் போ அவன் பொண்டாட்டியை உசிப்பி உங்கள் வீட்டுக்காரன் கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. சரி நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரன்கிட்ட கேட்டு சொல்கிறேன், ஏப்பா நம்ம ரெண்டு பேரும் இப்படி மாட்டேன்றா, அது தெய்வம்னு சொல்லுது, பிள்ளைதாரம் முடியுது, அதை பார்ப்போம் அப்படின்றது. அப்போ இவனை யோசனை பண்ணி அப்படி கொடுத்தா சம்மதம் சாமின்னு நினைப்போம். ரெண்டு பேரும் ராத்திரியில் உசுப்பி இதே இப்போ இருந்து பத்து மாதத்துக்கு கணக்கு பார்த்துக்க, பத்தாவது மாதம் உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டில் போயிடுச்சு. பத்து மாதம் கழிச்சு உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. பிறந்தா அந்த பிள்ளை ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் வரைக்கும் இவங்களை தட்டேத்தி பார்த்துருக்கு, முடியலை. நாங்கள் இதை விட்டு எங்கே ஓப்புறங்கன்னா இருக்க போகிறோம் அப்படியே உழைப்பிட்டேன். உனக்கு தம்பின்னு ஒருத்தர் இருந்தாங்கல்ல, அவன் இருக்கிற இடத்த காமிக்கிறேன், அப்போ போல என்னை தெய்வம் முடியும் நீ நினைப்பியா நினைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லியிருக்கான். என்னடா ஐம்பது நாள் கழிச்சு எத்தனை ப பத்து நாற்பது வருஷம் ஆக போகுது, நம்ம தம்பி இருக்கிற இடத்த காமிக்கிற முடியுது அப்படின்றது. சரி, என் தம்பிக்கிட்ட எப்படி போகிறது, ஒரு பெட்டி மாதிரி செஞ்சு வை, அப்புறம் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு. சரி, ஊனாங்குடியை பிடிங்கிக்கு வந்து வட்டமான கூடையாக செஞ்சு கூடை மாதிரி செஞ்சு அப்போ வச்சுக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி நீ மண்ணள்ளி வை அப்படின்னு பதினோரு ஆள் அது கூடையில் வச்சு வடக்கையில் நடங்க அப்படின்னு சொல்லி நடக்கும். நடக்க விட்டால் கூடை இறக்காமல் இந்த ஊர் இந்த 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 இருக்கிற இடத்து வரைக்கும் வந்திருக்காங்க. நாங்கள் இருக்கிற இடத்துல நீ என்ன கோயில் கட்டுறது? அப்போ யாரப்பா சொன்னது? பெருமாள் சொல்லி விட்டுருக்காரு. சரி வந்த நானும் கூட வாரேன்னு அந்த அம்மா கூடவே வந்தது. என்னன்னே இப்படி சொல்கிற அப்படின்னு. என்ன இருந்தாலும் நான் தான் முன்னுக்கு இருப்பேன், உனக்கு சம்மதமா? என்னை என்னை பார்த்துட்டு தான் அவங்ககிட்ட வரணும். ஆ தாராளமாக மக்களை இருக்க சொல்கிறேன். அதே மாதிரி முதல்ல இங்கே என்ன நடக்குதோ அங்கே நடந்துட்டு தான், இப்போ இங்கே நடந்துட்டு தான் அவங்க அந்த கோயிலுக்கு போகணும்.
இப்படி நம்ம கூட வாழ்ந்து மறைஞ்ச மனிதர்களை நாம் தெய்வமாக ஏற்றுக்கிட்டு வழிபடும்போது அவங்கள சிவன் அருள் கொடுத்து சாமியாக்குனாரு, பெருமாள் அனுமதியோட கோவில் கட்டினாங்கன்னு பிற்காலத்தில் சில கதைகள் இணைக்கப்பட்டது. அந்த கதைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் யாருக்கும் சொல்லப்படுறதில்ல. காரணம், மக்கள் நம்பிக்கையே இங்கே முக்கியமானது.
வேண்டும்னு இன்ன வரைக்கும் வீண் போகலை. இதுக்கு வந்து ரொம்ப துடியாக இருக்குது. வந்து எல்லாமே வேண்டிகள்லாம் குழந்தை வரத்துக்கு முத ரெண்டாவது கல்யாணம் ஆகாதவங்க வந்து அதில் மூணு சுற்றி சுற்றி அந்த இதில் வந்து சாமி கும்பிட்டு ஒரு பொங்க வச்சு தாலி கயிறு கட்டி போவாங்க. அது வந்து பேர் வைக்கிறதுக்கு வந்து அதில் சோடிச்சு நல்லதாங்காவுக்கு வந்து அந்த பிள்ளையை போட்டு அதை நாலு பேர் உட்காந்து தள்ளி விட்டு பேர் சொல்லுவாங்க. நாலு பத்து பேர் ரெண்டு பேர் சொல்லி அலங்காரம் பண்ணுறதுக்கு தான் அந்த தொட்டி.